என் தங்கப்பிள்ளையே, இன்று இரவுக்குள் நீ இந்த ஒரு உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த உண்மையை நீ தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நாளைய விடியல், மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல் என் பிள்ளைக்கு சந்தோஷமான விடியலாக நிச்சயமாக இருக்கும். எதனால் அம்மா இப்படி சொல்கிறாள் என்று நினைக்காமல், அம்மா நமக்கு சொல்வது எல்லாம் நம்முடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு நீ இந்த வாக்கினை நல்லபடியாக கேட்கத் தொடங்கு. நான் உன் வாழ்க்கையில் நடத்த இருக்கின்ற ஒரு அதிசக்தி வாய்ந்த விஷயத்தையும் இன்று நான் சொல்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற மிக பெரிய உண்மையை நான் இன்று உனக்கு சொல்ல வேண்டும். என் தங்கமே, உன்னை சுற்றி ஒருவர் மிக பெரிய சூழ்ச்சியை பின்னிக் கொண்டிருக்கின்றார். இதையெல்லாம் கேட்டு கேட்டு புளித்து விட்டது தாயே என்று நீ சொல்லலாம். என் தங்கமே, இத்தனை நாட்களும் நான் சொன்ன பொழுதெல்லாம் அதை நீ பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தட்டி கழித்து வந்ததன் பலன்தான் இன்று மிக பெரிய சோதனையை கொடுக்க அவர்கள் துணிந்து விட்டார்கள். என் தங்கமே, எல்லாவற்றையும் சாதாரணமாக நினைத்து விட்டாய். எல்லா மனிதர்களையும் சாதாரணமாக எடுத்துக்கொண்டாய். இவர்கள் இதை மீறி என்ன செய்துவிடப் போகிறார்கள், நாம் தான் எதுவும் செய்யவில்லையே என்று நீ நினைத்து விட்டாய். ஆனால் என் தங்கமே, நீ செய்யாத விஷயத்தையே செய்து விட்டதாக சொல்வதற்கும் நீ செய்ததை இல்லை என்று சொல்லி மாற்றி பேசுவதற்கும் இங்கு அவர்களுக்கு நீண்ட நேரம் ஆகிவிடாது. என் தங்கமே, உன்னை ஒருவர் எதிர்த்து நிற்கிறார் அல்லது நீ சொல்கின்ற வார்த்தைகளை அவர்கள் நம்பவில்லை என்றால் உனக்கு எதிராக நிற்கின்ற இவர்கள் அவர்களிடத்தில் சொன்ன அத்தனை பொய்களும் தான் காரணம் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய உயிருக்கு உயிரானவர் அல்லது உனக்கு மிகவும் நெருக்கமானவர், உன்னுடைய உடன் பிறந்தவர்கள் என்று யாருடனும் உனக்கான நல்லதொரு தொடர்பு இருந்து கொண்டிருக்கும் நேரத்தில் திடீரென்று இதில் மிக பெரிய விரிசல் விழுகிறது என்றால் சாதாரணமாக விழவில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ இது நாள் வரையிலும் எதையும் கண்டுகொள்ளாமல் அவர்கள் அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள், நாம் நம் வேலையை பார்த்து கொண்டிருப்போம் என்று இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் உனக்குள் இருக்கின்ற அன்போ பாசமோ ஒரு சிறு துளி அளவு கூட குறைந்தது கிடையாது. ஆனால் அங்கே நடக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் உன்னிடம் பேசாமல் விலகி இருந்தது நீ நினைத்த காரணம் கிடையாது. அவர்கள் மனதிற்குள் உன்னை பற்றிய நஞ்சினை விதைத்திருக்கின்றார்கள். உன்னை பற்றி ஒவ்வொரு விஷயத்தையுமே தவறான செய்தியாகவே கொண்டு சேர்த்திருக்கின்றார்கள். இதனால் உன்னோடு பழகுவதை நிறுத்தி கொண்டு அவர்கள் ஒதுங்கி இருந்து கொண்டிருக்கின்றார்கள். நீ இது புரியாமல் அவர்களின் மீது அன்பை அள்ளி தெளித்து கொண்டிருக்கின்றாய். இந்த பிரச்சனை இப்படியே நின்று விடாதல்லவா? சமீபத்தில் உனக்கும் அவர்களுக்கும் இடையில் சில பிரச்சனைகள் முற்றியது.
காரணம் தெரியாமல் என் பிள்ளை நீ தவித்து நின்றாய். அப்பொழுதுதான் இதற்கெல்லாம் காரணம் யார் என்று உனக்கு தெரிய வரும் பொழுது பிரச்சனைகள் உன் கையை மீறி சென்று விட்டது. நடந்த விஷயம் எதுவுமே உன் செவிகளுக்கு எட்டவில்லை. என் பிள்ளையே, இன்று அதை சரி செய்ய நீ முயற்சி செய்யும் பொழுது உன்னால் எதுவுமே செய்ய முடியாமல் நீ தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். உனக்கோ சொந்த பந்த உறவுகள் நம்மை விட்டு சென்றுவிடக் கூடாது. அதிலும் நாம் செய்யாத தவறுக்காக ஒருவர் நம் மீது போடுகின்ற பழியை நம்பி இவர்கள் நம்மை விட்டு சென்றுவிடக் கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. ஆனால் அவர்களுக்கு அப்படியல்ல. என் தங்கமே, ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் சொந்த பந்தங்கள் யாராக இருந்தாலும் இன்றிருக்கின்ற சூழ்நிலையில் பணத்திற்கு கொடுக்கின்ற முக்கியத்துவத்தை யார் ஒருவரின் குணத்திற்கும் கொடுப்பதில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இந்த பணம் என்னவெல்லாம் செய்யும் என்பதனை நீ சில காலமாக கண்கூடாக கண்டு கொண்டிருக்கின்றாய். செய்யாத விஷயத்தை செய்ததாகவும் செய்த விஷயத்தை இல்லாததாகவும் அது மாற்றிவிடுகின்றது. ஏனென்றால் பணம் இருக்கின்றவர்கள் சொல்கின்ற வார்த்தைகள் தான் அங்கே எடுபடுகின்றது. பணம் இல்லாததனால் என் பிள்ளை உன்னை அவர்கள் ஓர் ஓரத்தில் ஒதுக்கி வைத்து விடுகின்றார்கள். உன்னை ஒரு சாதாரண மனிதராக கூட மதிக்க அவர்கள் விரும்புவது கிடையாது. என் தங்கமே, எந்த ஒரு மனிதனை இன்று ஒதுக்கி வைக்கின்றார்களோ நாளை அவர்கள் இறக்கும் பொழுது அவர்களை தூக்குவதற்கு இந்த ஒதுக்கி வைத்த மனிதன்தான், நல்ல குணம் கொண்ட இந்த மனிதன்தான் வந்து நிற்பான் என்பது அவர்களுக்கு புரியவில்லை. என் பிள்ளையே, அதுபோல யாரை இன்று தலையில் தூக்கி வைத்து கொண்டாடுகின்றார்களோ அன்று அவர்கள் இவர்களை பிணம் என்று சொல்லி தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பார்கள் என்பதும் அவர்களுக்கு இப்பொழுது புரிய போவது கிடையாது. என் தங்கமே, சில மனிதர்கள் வாழ்க்கையில் பட்டுதான் திருந்த வேண்டும் என்று இருக்கின்றது. என் குழந்தையே, எதனால் அம்மா இன்று உனக்கு இதை சொல்கின்றேன் தெரியுமா? சுற்றி இருக்கின்ற உறவுகள் உன்னை பற்றி நினைக்கின்ற விஷயங்கள் எதுவுமே தானாக நடந்தது கிடையாது. இன்னொருவர் சொல்கின்ற விஷயங்கள் உன்னை பற்றி எப்படி அவர்களுக்கு சென்று சேர்கின்றது என்பதை பொறுத்துதான் அவர்கள் உன் மீது கொண்டிருக்கின்ற எண்ணங்கள் மாறுகின்றது. உன்னை பற்றி எந்நேரமும் தவறாகவே பேசிக்கொண்டிருந்தால் அவர்களும் அதை உண்மைதான் என்று நம்பிவிடுகின்றார்கள். என் தங்கமே, இன்றெல்லாம் நடந்த விஷயத்தை நடக்காதது போல சொல்வதற்கு நிறைய பேர் நல்ல நாடகமாட கற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். இது போலத்தான் இன்றிருக்கின்ற மனிதர்கள் ஒருவரோடு ஒருவர் நல்ல உறவு கொள்ள வேண்டும் என்று எண்ணாமல் ஒருவரிடத்திலிருந்து ஒருவரை பிரிக்க பல திட்டங்களை தீட்டுகின்றார்கள். என் தங்கமே, அம்மா இரண்டு விதமான மனிதர்களை பார்க்கின்றேன். ஒரு விதமான மனிதர்கள் இந்த உலகத்தில் தான் பெற்ற பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள்.
இதில் இன்னொரு தரப்பு என்ன செய்கின்றது தெரியுமா? பிள்ளைகள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்துவிட்டால் நம்மை கவனித்து விட மாட்டார்கள் என்று நினைத்து அங்கே பிள்ளைகளுக்கு இடையே கலகத்தை மூட்டிவிடுகின்றார்கள். இப்படி இரு தரப்பையும் அம்மா காண்கின்றேன். இதில் எந்த தரப்பு உன் வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது என்று ஒரு நொடி சிந்தித்து பார். என் தங்கமே, குடும்பத்திற்குள் இருக்கின்ற சண்டைகளும் சச்சரவுகளும் இங்கே குடும்ப ஒற்றுமையை சீர்குலைத்ததோடு மட்டுமல்லாமல் சுற்றி இருக்கின்ற எதிரிகளையும் துரோகிகளையும் கை கொட்டி சிரிக்கும்படி அல்லவா செய்துவிட்டது. என் பிள்ளை, நீ ஒரு விஷயத்தை செய்ய நினைத்து அது உன் வாழ்க்கையில் நடத்த முடியாமல் போகும் பொழுது நீ நிச்சயமாக மனம் வேதனை அடைந்துதான் நிற்கின்றாய். உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்று நீ சரியான முடிவினை எடுக்க முடியாமல் தவித்து நிற்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, இப்படி ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உனக்கு சாதகமாக முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு தான் நீ செய்கின்றாய். என் பிள்ளை, உனக்கு என்ன எண்ணம் தெரியுமா? நாம் தான் எந்த தவறும் செய்யவில்லையே, அப்படி இருக்கும் பொழுது நியாயம் தோற்று போகுமா என்று நீ நினைக்கலாம். என் தங்கமே, இன்றிருக்கின்ற மனிதர்களின் சூழ்ச்சிகள் அதையும் தோற்கடிக்கச் செய்யும். இதுவெல்லாம் நடக்கிறது என்றால் தெய்வம் என்று நீ எதற்கு இருக்கின்றாய், நீ எதற்கு என்னோடு பேசிக் கொண்டிருக்கின்றாய் என்று என் பிள்ளை நீ என்னை பார்த்து கேட்பது அம்மாவின் செவிகளில் சத்தமாகவே விழுகின்றது. என் தங்கமே, எல்லாம் ஒரு காலம் வரை மட்டும்தான் நடக்கும். நியாயம் தோற்பதும் அநியாயம் ஜெயிப்பதும் ஒரு நாள் வரை இருந்து கொண்டுதான் இருக்கும். எல்லாமே ஒரு கட்டத்தை எட்டிவிட்ட பிறகு தலைகீழ் மாற்றத்தை கொண்டு வரும். அந்த நேரம் உன் வாழ்க்கை உனக்கு பிடித்தது போல மாறிவிடும். அன்று நாம் இவர்கள் பேச்சை கேட்டு இவர்களை தவறாக நினைத்து விட்டோமே என்று அவர்கள் மனம் வருந்தி வேதனைப்பட்டு நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். என் தங்கமே, எல்லா சூழ்நிலைகளும் வாழ்க்கையில் தெய்வத்தினால் உனக்கு நடத்தி கொடுக்கப்படும். உனக்கு உன்னோடு இருப்பவர்களை பற்றி தெரிய வைப்பதற்கான அத்தனை முயற்சிகளும் தான் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கின்றது. அதனால் சில வேதனைகள் உனக்கு வரத்தான் செய்யும். இந்த வேதனைகளை எல்லாம் கடந்து என் பிள்ளை நீ நிச்சயமாக எல்லாவற்றையும் கடந்து வர வேண்டும். உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷம் உன்னை தேடி நிச்சயமாக வரும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தை, நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் உனக்கு வெற்றியை கொடுக்கும் என்பதனை மறக்காமல் இந்த வராகியின் அன்பினை பெற்று சுற்றி இருக்கின்ற உறவுகளின் உண்மை நிலை என்னவென்பதை புரிந்து கொண்டு யாரிடத்திலும் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் உன் வாழ்க்கையை நீதான் சரி செய்ய வேண்டும். உனக்கானதை எல்லாம் நீதான் பெற்றுக்கொள்ள வேண்டும். யாருடைய உதவியையும் எப்பொழுதும் எதிர்பார்க்க கூடாது என்பதனை மட்டும் தெளிவாக மனதில் புரிந்து கொண்டு நீ நாளைய விடியலை எதிர்நோக்க வேண்டும். வெள்ளிக்கிழமையில் நீ தெய்வத்தை வணங்கும் பொழுது உனக்கு கிடைக்கின்ற அத்தனை விஷயங்களும் உன் வாழ்க்கையை அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னை முன்னெடுத்து செல்ல வைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
நல்லது நடக்கும் நேரத்தில் என் பிள்ளை மனதை தளர விட்டு விடாதே. என் தங்கமே, தெளிவாக இரு. உன்னுடைய மனதை என்றும் தெளிவாக வைத்திரு. நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நல்ல நிலை என்பது உன் வாழ்க்கையில் நிச்சயமாக வரும். அன்று என் பிள்ளை நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்தே தீருவாய். இன்று உன்னை ஏளனமாக பார்த்த இந்த உலகம் அன்று உன்னை கண்டு அன்னார்ந்து பார்க்கும் என்பதையும் நீ நினைவில் வைத்துக்கொள். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.